Hello my dear friends and viewers, welcome back to our channel. நான் உங்கள் Sara from Sara Tarot. So கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஹோப் நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த டாபிக்ஸ். நிறைய பேர் எனக்கு வந்து பர்சனலாக கேட்டீங்க, ஸ்மோக் ரீடிங் பண்ணுங்கள், ஒரு டைம் தான் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருந்தது, ஸ்மோக் ரீடிங் பண்ணுங்கள் அப்படின்றது. ஸோ நான் வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இனிமேல் வந்து வீக்லி ப்ரெடிக்ஷன் நம்ம சேனலில் ஸ்மோக் எனர்ஜி ரீடிங்காகவே நம்ம பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இனிமேல் தொடர்ந்து weekly smoke energy reading weekly ப்ரெடிக்ஷனாக நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த எல்லா விதமான என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சோல் ஃபேமிலி எல்லாருக்கும் என்னோட heartful thanks and keep supporting me. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தராக உங்களுக்கான அப்லோட்ஸ் வந்து ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். நீங்கள் எந்த பைல் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கான ரீடிங் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ரீடிங்கை பார்த்து பாருங்கள். பார்த்துட்டு thanks to universe or positive week அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் பண்ண முடிஞ்சாலும் முடியலனாலும் சரி, அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது பண்ணுங்கள். அண்ட் இது உங்களோட friends and family, WhatsApp group இதுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். அண்ட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு ப்ரைவேட்டாக வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் எனக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். So pile number one, welcome to our reading. இந்த கார்டை வந்து யாரெல்லாம் சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீக் வந்து உங்களுடைய பவரை எக்ஸிக்யூட் பண்ண போ கூடிய ஒரு வீக்காக இருக்க போகுது. ஸோ ஒரு போர் வீரர் மாதிரி, okay, like something like that, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த போர் குணங்கள், அந்த அந்த ஒரு சாலிடேர் வீர குணங்கள், அது வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழல்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்பட இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய நேச்சர் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் லவராக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஹார்சஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஹார்ஸ் ரைடராக இருப்பீங்க, இல்லை ஹார்ஸ் ரைடர் வந்து ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரியான எப்படி சொல்கிறது மாதிரி விளையாட்டுகள் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஹார்ஸ் ரேஸ், குதிரை பந்தயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்கள் இந்த கார்டை சூஸ் பண்ணதுக்கும் ஏதோ ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கள் வந்து தகர்த்தெறியக்கூடிய ஒரு தைரியத்துக்கு வந்து வருவீங்க அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்பீடாக போக போகுது இந்த வாரம். ஓகே, அவங்களுடைய பவரை கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது அது ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்குமோ, இல்லை வந்து ஒரு மாதிரி கேயாட்டிக் சுச்சுவேஷனாக இருக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ வந்து இயல்பாக எப்பயும் போல் வந்து ஒரு நார்மலாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் உங்களுடைய பவரை எக்ஸிக்யூட் பண்ணுற விதமான சில சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகும். Chaotic, not the chaotic situation, நார்மலான ஒரு சுச்சுவேஷன். ஓகே, ஸோ நார்மலாக இயல்பாக உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ பவர் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடாக நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாகும் நிச்சயமாக. ஸோ நிறைய பேர் வந்து ட்ராவல் மேக் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷனும் வந்து இருக்க போகுது. அதுவும் வந்து இண்டிபெண்ட் ட்ராவல். ஓகே, ஸோ லான்லேயே நீங்கள் வந்து ட்ராவல் மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இப்போ உங்களுடைய ஸ்மோக் எனர்ஜி ரீடிங் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீக் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கும். மன ரீதியான நிறைய குழப்பங்கள் இந்த வீக் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இருக்கும். பட் அந்த குழப்பங்களை எல்லாம் வந்து க்ராஸ் ஓவர் பண்ணுற மாதிரியான ஏதோ ஒரு பயணங்கள், பிரயாணங்கள் ஏற்படுற மாதிரி இந்த வீக் வந்து உங்களுக்கு அமையிருக்கு. ஓகே, லைக் ஏதோ ஒரு விடை தெரியாத விஷயங்கள், விடை தெரியாத மர்மங்கள், ஸோ அதெல்லாம் வந்து ரிவீல் ஆகும். நீங்கள் கான்ஷியஸாக இருங்க, ஃபோக்கஸ்டாக இருங்க. உங்கள் மைண்டை நீங்கள் எந்த அளவுக்கு கான்ஷியஸாக வச்சுக்கிறீங்களோ, கிளாரிட்டியாக வச்சுக்கிறீங்களோ, தெளிவாக வச்சுக்கிறீங்களோ, அப்போ உங்களுக்கு வந்து இந்த விடை தெரியாத விஷயங்கள், மர்மமான விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இது உங்களுக்கு வந்து அமையும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து குழப்பமான மைண்ட் செட்டில் இருக்கக்கூடாது. Because இந்த வீக் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனை, தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். அதாவது சில ஓகே சில சீக்ரெட்ஸ் உங்களுக்கு வந்து தெரிய வரணும் இந்த வாரம். அது It's meant to be, இது தெரிஞ்சு ஆகணும். ஓகே, ஸோ அது தெரியறதுனால உங்களுக்கு நிறைய விதமான ஒரு ஆன்சர் சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கயாட்டிக்காக இருக்கக்கூடாது. உங்கள் மனநிலை வந்து சாந்தமாக இருக்கணும், ஒரே சீராக இருக்கணுன்றதுனாலேயே இந்த பிரபஞ்சமே இயற்கையே உங்களுக்கு வந்து அதுக்கான வழி அமைச்சு கொடுக்கும். நீங்கள் வந்து இப்படி ஒரு குழப்பமான சூழலில் இருக்க வேண்டாம். ஸோ வேறு ஏதாவது வந்து ஒரு விஷயத்த பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணிவிடும். ஸோ அது ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸாக இருக்கும். Okay, it may be a ட்ராவலாக கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ராவலிங், ஏதாவது ஒரு விஷயமா அப்ரோச்சஸ் வருது, பயணம் ரீதியான அப்ரோச்சஸ் வருதுன்னா தாராளமாக அதை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. எல்லாமே உங்களுடைய ஒரு தெளிவுக்காக தான். ஓகே, ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் நபர், நீங்கள் ஆணாக இருந்தீங்கனாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் நபர், ஓகே, ஸோ அவங்க ஸோ அவங்க வந்து லைக் அவங்களுடைய ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு தேவை. ஆக்சுவலி நீங்கள் ஆண் நபராக இருக்கிறீங்கன்னா நீங்கள் தெளிவாக இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்துக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸ் இந்த வாரம் வந்து கிடைக்கும். ஆர் உங்கள் வீட்டில் இருக்கிற கூடிய ஆண் நபருக்கு நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுனால அவங்க தெளிவாவாங்க. அவங்க தெளிவாகிறதுனால மற்ற எல்லா விஷயத்துக்குமான சொல்யூஷன், உங்கள் ஃபேமிலிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சொல்யூஷன் அவங்களாலே சொல்ல முடியும். நீங்கள் நினச்சிக்கலாம் அவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு, பட் not like that. அவங்களால சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியும். ஈவன் தோ நீங்கள் அந்த ஆண் நபராக இருக்கீங்கனாலும் உங்களுக்கு அந்த சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும். உங்களால் அது கொடுக்க முடியும். உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். பட் பிஃபோர் that நீங்கள் அந்த கிளாரிட்டி, ஒரு ஒரு நிம்மதியான ஒரு மைண்ட் செட்க்கு வந்து வரணும். Okay, it's heavy energy. Mind ரீதியாக வந்து நிறைய ஒரு குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் அது உங்களுக்குள்ளே இருக்குது. பட் வெளியில் காட்டிக்கிறத, வெளியில் ஹாப்பியாக இருக்கிறீங்க, வெளியில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, பட் உள்ளுக்குள்ளே நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. இந்த டிஸ்ட்ரா டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து ஒரு எண்ட் கொடுக்கணும் இல்லையா, அந்த அந்த சாப்டர் க்ளோஸ் ஆகணும் இல்லையா, அது இந்த வாரம் உங்களுக்கு நடக்க இருக்குது. ஸோ இப்போ இதில் வர கைடன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓகே, உங்களை யாராவது கோஸ்ட் எனர்ஜி பண்ணுறாங்கன்னா ஸோ தயவு செஞ்சு அவங்கள வந்து நீங்கள் அவங்க சைட் அவங்கக்கிட்ட இருந்து மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகே, அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை பிடித்த நபராக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஈவன் தோ பேரண்ட்ஸாக இருக்கட்டும், உங்களை வந்து ஒரு கோஸ்ட் பண்ணுறாங்க, சடனாக நல்லா பேசுகிறாங்க, சடனாக வந்து ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிடுறாங்க, கோஸ்ட் எனர்ஜி கொடுக்குறாங்கன்னா ஸோ உங்ககிட்ட இருந்து மூவ் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் அவங்ககிட்ட இருந்து மூவ் ஆன் பண்ணாலும் உங்களுடைய மைண்ட் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு உங்களுடைய டிவைன் ஸ்பிரிட் கைட்ஸ் உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. ஓகே, ஸோ உங்களை யார் ஒரு மாதிரி கோஸ்ட் எனர்ஜியை தள்ளுறாங்களோ அவங்கக்கிட்ட இருந்து மூவ் ஆன் பண்ணணும். இந்த வாரம் நிறைய ப்ரேயர் பண்ணுங்கள். டெய்லி வந்து கொஞ்சம் விளக்கேற்றி ப்ரேயர் பண்ணுங்கள். இல்லை கோவில் போகிற பழக்கம் இருந்தால் கோவில் போங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். அது உங்கள் நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணும். எஸ்பெஷலி என்ன கோத்ரூ இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, என்ன ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ, அதில் உங்களுக்கு நிறையா ஒரு இன்டென்ஸ்டான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ உங்களுக்கு நிறைய கேள்விகள் எழலாம், இருந்துகிட்ருக்கும் மனசில். ஸோ அதை எதுவுமே பொருட்படுத்தாதீங்க. இந்த வாரம் எல்லாத்துக்கும் ஒரு பதில் கிடைக்கும். உங்கள் மனதளவுலையாவது அந்த பதில் உங்களுக்கு கிடைச்சே தீரும். சில பேருக்கு வெளியே இருந்து கிடைக்கும், யாராவது வந்து ஒரு நபர் சொல்லுவாங்க. சில பேருக்கு உங்கள் மன ரீதியாகவே கிடைக்கும். சில பேருக்கு ஒரு அசரீதி மாதிரி கேட்கும் டிவைன் கிட்ட இருந்து, யூனிவர்ஸ் கிட்ட இருந்து. ஸோ இப்போது வந்து ஒரு குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே ஒரு முடிவுக்கு வராதிங்க. ஜஸ்ட் அமைதியாக விடுங்க, கோ வித் ஃப்ளோ போங்க. இந்த வாரம் உங்களுடைய எல்லா கேள்விகள், எல்லா சந்தேகங்கள், மர்மமான முடிச்சுகள் எல்லாமே அவிழும். ஓகே, உங்கள் மனசுக்கு அது தெரிய வரும். உங்கள் மனசே உங்களுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும். ஸோ இந்த வாரம் ஒரு ட்ராவல் உங்களுடைய மொத்த மைண்ட் செட்டையும் மாற்ற போகுது. அண்ட் உங்களுடைய பவர் என்ன அப்படின்றத வந்து தெரியப்படுத்த போகுது. ஓகே, ஸோ எல்லா சோலும் உங்களை நோட்டீஸ் பண்ணும். மனுஷங்க, மனிதர்கள் கிடையாது, ஜீவராசிகள் எல்லாமே உங்களை வந்து நோட்டீஸ் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் கைண்டான ஒரு ஆட்டிடியூட் காட்டுங்க. நீங்கள் காட்டும் போது அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதை நிச்சயமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, உணர்வீங்க. ஒரு கட்டத்தில் அந்த பிளெஸ்ஸிங்கை உணர்வீங்க. அவங்க உங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறாங்க எல்லா ஜீவராசிகளும் அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. So be kind to all.
Peace, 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 அமைதி. ஸோ இந்த ஒரு வார்த்தையை மட்டும் தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க இந்த வீக். அமைதி, பீஸ், இந்த வார்த்தை ரொம்ப அவசியம் உங்களுக்கு. எந்த விஷயத்திலும் சலனப்படாமல் ஒரு நேரான சீரான பாதையில் போகிறதுக்கு இந்த வார்த்தை இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப தேவை. Okay, so pile number one, உங்களுடைய ஸ்மோக் ரீடிங் பார்த்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து positive week or thanks to universe type பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். So hello pile number two. So உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்கலாம். இந்த கார்டை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ பைல் நம்பர் டூ, நீங்கள் ரொம்ப வந்து டிவைன்லி கைடட் பர்சன். ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனாலிட்டி. ஈவன் தோ நீங்கள் வந்து ஈவன் நார்த்திகனாக இருந்தாலும் பட் ஸ்பிரிச்சுவல் பர்சனாக இருந்து தான் நீங்கள் நார்த்திகனாக கூட போயிருப்பீங்க. ஓகே, இப்போது வந்து எனக்கு ஸ்பிரிச்சுவல் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை, பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் பட் பிஃபோர் that அதில் இருந்து தான் மாறி இருப்பீங்க. இது ஒரு விரக்தியால் கூட மேபி மாறி இருப்பீங்க. Okay, but you are a divinely guided person and a spiritual personality. So இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நீங்கள், ஒரு பர்சனாலிட்டி நீங்கள். ஸோ எப்படி நீங்கள் வந்து எப்படி உங்களை இந்த இயற்கை பிரபஞ்சம் உங்களை கைவிடும் நீங்கள் நினைக்கிறீங்க? ஓகே, நிச்சயமாக கைவிடாது. ஸோ இந்த வாரம் நீங்கள் புனிதமான இடங்களுக்கு போக போகிறீங்க. அது உங்கள் பக்கத்துலையா இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப நியர்பையில் இருக்கலாம், இல்லை எங்கே லாங் டிஸ்டன்ஸில் இருக்கலாம், வெளியூராக இருக்கலாம். ஓகே, இல்லை வெளிநாடுக்கு போகிறதுக்கு சேக்கர்டான ஒரு புனிதமான இடங்களுக்கு போகிறதுக்கான ப்ராசஸ் இந்த வாரம் உங்களுக்கு நடக்கலாம். வெளிநாடுக்கு சொல்கிறேன், வெளிநாடு போகிறவங்களுக்காக இருந்தால். பட் இந்த வாரம் ஒரு புனித இடங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு புனிதமான ஒரு ஒரு இடத்துக்காக நீங்கள் வந்து போயிட்டு வருவீங்க இந்த வாரம். அப்போது வந்து உங்களுக்கு தெரிய வரும் நீங்கள் யார், நீங்கள் என்ன மாதிரியான பர்சன், எதை நோக்கி போயிட்டுருக்கீங்க, எங்கேருந்து வந்தீங்க, எதை நோக்கி போயிட்டுருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போது எல்லாமே உங்களுக்கு வந்து ரீகன்சிடர் பண்ணுவீங்க. ஓகே, So இந்த வாரம் உங்களுக்கு சில பேருக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைம் கிடைக்கும். ரொம்ப ஒரு மெட்டீரியலிஸ்டிக் மெக்கானிசம் வேர்ல்டில் இயங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது பிரபஞ்சத்தோட நேச்சரோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டைம் இந்த வாரம் நிச்சயம் கிடைக்கும். சிவ வழிபாடு செய்கிற ஒரு பிரார்த்தம் கிடைக்கும், ஹெவியாக, இன்டென்ஸ்டாக. ஓகே, சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த வாரம் ஒரு சில பேர் வானவில் பார்ப்பீங்க. ஃபியூ, ஒரு சில பேர் மட்டும் வானவில் பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு it's meant to be. Just ஒரு மழை வருது, ஸோ இந்த சீசனில் பார்க்கணும் கிடையாது. இந்த வாரம் யாரெல்லாம் நீங்கள் வானவில் பார்க்குறீங்களோ உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் இருக்குது, ஒரு ஸ்பெஷல் பிளஸ்ஸிங் இருக்குது. அந்த வானவில் நீங்கள் பார்த்து முடித்ததுக்கப்புறம் அது மெசேஜ் என்ன, பிளஸ்ஸிங் என்னன்றது ஃபியூ டேஸில், அந்த வானவில் பார்த்ததுக்கப்புறம் ஃபியூ டேஸில் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த வாரம் இது உங்களுக்கு நடக்க இருக்குது. ஓகே, கடவுள் கூடவே இல்லை, என் கூட கடவுளை என்னை கைவிட்டார் அப்படின்னு நினைச்சி நினச்சிட்டு இருப்பீங்க. பட் not like that. கடவுள் உங்க கூட தான் இருக்காரு. பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, அது உங்களுக்கு தெரிய வரும் இந்த வாரம். ஓகே, சில பேர் ஆன்மீக ரீதியாக போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான வழிபாதை உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த வாரம், கண்டிப்பாக கிடைச்சி தீரும். நிறைய மலைகளுக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க, ஆன்மீக பயணம் மேற்கொள்ளணும், சிவன் மலைகளுக்கு நிறைய போகணும், ஈவன் வந்து இமயமலைக்கு போகணும், நிறைய இருக்கும் உங்களுக்கு விஷயம் இருக்கும். அதுக்கான வழிபாதை இந்த வாரம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே ஓகே ஸோ இப்போ வந்து உங்களுடைய ஸ்மோக் ரீடிங் வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க இந்த வாரம். ஒரே இதுவில் முடங்கிட்டே இருந்திருப்பீங்க, ஒரு சர்க்கிள்குள்ளேயே பண்ணிகிட்ருப்பீங்க. பட் இந்த வாரம் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க. எந்த காரியம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தாலுமே அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறீங்க. வெளி அதாவது வெளி பெரிய அளவில் பண்ண போகிறீங்க. ஓகே, எல்லாருக்கும் ஒரு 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 ஃபியூ சர்க்கிள், ஃபியூ பீப்புள்ஸ்க்கு மட்டும் தெரிகிற மாதிரி ஒரு காரியம் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அது இன்னும் ப்ராட் ஆக்க போகிறீங்க.
நிறைய பீப்புள்ஸை அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. உங்களுடைய சர்க்கிளில் நிறைய பீப்புள்ஸ் ஜாயின் பண்ண போகிறாங்க. உங்களுடைய சோல் ஃபேமிலியாக இருக்கட்டும், உங்களுடைய நார்மல் நார்மல் லைஃப்பில் இருக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை இந்த ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கக்கூடியவங்க ஒரு சோல் ஃபேமிலியாக இருக்கட்டும். ஸோ உங்களுடைய சர்க்கிளில் நிறைய பேரை ஈவன் ஸ்ட்ரேஞ்சர்ஸை மீட் பண்ணுவீங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸை வந்து கனெக்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஒரு கம்யூனிட்டி, ஒரு சர்க்கிளில் வந்து சேர போகிறாங்க. இந்த சைன்ஸ் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டோ, ஒரு சைன் பண்ணியோ, இல்லை வந்து ஏதாவது ஒரு டிக்னிட்டி கொடுத்தோ சேரணும் அப்படி கிடையாது. மனப்பூர்வமாக உங்களோட அவங்க கனெக்ட் ஆவாங்க. லாட் ஆஃப் பீப்புள்ஸ் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, லாட் ஆஃப் பீப்புள்ஸ் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாட் ஆஃப் பீப்புள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. Lot of peoples are going to connect with you. Okay, so உங்களுடைய லைஃப் பர்பஸ் என்னன்றது தெரிய வரும் இந்த வாரம். Money. Okay, let's come to the money. Money உங்களுக்கு கொஞ்ச நாளாக அப்படி இப்படி ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளிங்கை கொடுத்துருக்கு மணி ஸ்டேட்டஸ். இந்த வாரம் அதெல்லாம் வந்து சரியாகிடும். Okay, so don't bother about it. இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் பண ரீதியான பிரச்சனைகள் என்னடா இப்போ கொஞ்ச நாளாக வந்து பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு, ஏன் இப்படி இருக்குது, சரியில்லையே, இதனால தானே போயிட்டு இருந்தது அப்படின்ற ஒரு தாட்ஸ்லாம் வேண்டாம். இந்த வாரம் அது எல்லாமே வந்து கிளியர் ஆகும். உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ப்ளே பண்ணுங்கள், அவங்களோட கொஞ்சம் நேரம் விளையாடுங்க. ஆர் வந்து வெளியே வந்து உங்களுக்கு கிட்ஸ் பிடிக்கும்னா வெளியே கிட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பிளேஃபுல்னஸ் அது பிளேஃபுல்னஸ் அது ரொம்ப ரொம்ப தேவை. ஓகே, அது வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளோடையோ இல்லை வந்து வெளியே குழந்தைங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் அந்த பிளேஃபுல்னஸ் உங்களுக்கு வந்து வரும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த வாரம் தேவை. அது ஒரு ஹை வைப்ரேஷன் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஓகே, So இந்த வாரம் சில பேருக்கு வந்து பேக் பெயின்லாம் வருதுன்னா, பேக் பெயின் வருதுன்னா ஸோ நீங்கள் வந்து ஹெல்த்தை கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்றது வந்து ஒரு சிக்னல். ஓகே, இந்த வாரம் யாருக்காவது பேக் பெயின் வருது, நீ பெயின் வருது, முட்டி வலி இருக்குது, பேக் பெயின் இருக்குன்னா ஸோ ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கோல் இருக்கு இல்லையா, ஆன்மீக ரீதியாக இல்லை அதுக்கு நிகரான ஒரு கோல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கான ஒரு ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு இண்டிகேட் பண்ணுற மாதிரி ஹெல்த்தை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்கு ஒரு சைனாக back pain or knee pain வரலாம். ஸோ அதனால் பயந்துராதீங்க. ஓகே, அச்சோ போச்சா, எனக்கு வயசாகிடுச்சு அதனால தான் வருதா, not like that. ஹெல்த்தை சரி பண்ணிக்கோங்க, கிளியராக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பயணத்துக்கு ரெடி ஆகுறீங்க, இதுதான் அதுக்கான ரீசன். ஓகே, அப்படி வரலைன்னா you are perfect. அப்படி வந்ததுன்னா you have to concentrate on your health. Okay, so கோயிலுக்கு போக முடியல, எங்கேயும் வந்து புனித இடங்களுக்கு போக முடியல, எங்கேயும் வந்து நம்மளால் போக முடியல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கடவுள், நீங்கள் போகலனாலும் கடவுள் உங்கள் கூட தான் இருக்கார். அதை நீங்கள் இந்த வாரம் உணர்வீங்க. ஓகே, ஸோ போகனாதான், அந்த இடத்துக்கு போனால் தான் நான் கடவுளை பார்க்க முடியும், அப்போ தான் கடவுள் என் கூட இருக்கார் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எங்கே இருந்தாலும் கடவுள் உங்களை வந்து உங்களோட உறுதுணையாக இருப்பார். அது இந்த வாரம் நீங்கள் உணர்ந்தே தீருவீங்க. வீட்டில் வந்து ஏதாவது தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத குப்பைகள் இதெல்லாம் சேராமல் பார்த்துக்கோங்க, தூக்கி போட்டுருங்க. ஸோ வீட்டை கிளம்ஸியாக வச்சுக்காதீங்க, நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வீட்டில் இருந்து தூக்கி போட்டுருங்க. இதனால உங்களுடைய வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி கிளியர் ஆகும் அண்ட் பாசிட்டிவ் வைப்ரேஷனை உங்களால் உணர முடியும் உங்களுடைய வீட்டில். ஸோ ஈவன் தோ நீங்கள் ஏதாவது இதை க்ளீனிங் ஒர்க் பண்ணும் போதே, தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போடும் போதே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதுலேருந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அது ஒரு குட் வைபை கொடுக்கும். ஆர் சில பேருக்கு வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து தவிர்க்க, அதாவது கிளியர் பண்ணும் போது தேவையான விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஸோ இந்த இதை வந்து நீங்கள் வந்து இந்த வாரம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ஸ்பிரிட் கைட் கொடுக்குற ஒரு மெசேஜ்.
Daily early morning எழுந்துருங்க, ஏர்லி மார்னிங்கே குளிங்க. ஸோ இந்த வாரம் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏர்லி மார்னிங் எழுந்து குளிங்க. ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ஸோ சும்மா வந்து ஏதோ ஒரு மெசேஜ் வருதுன்னு இல்லை. ஸோ நீங்கள் ஏர்லி மார்னிங் எழுந்து எழுந்த உடனே அந்த ஏர்லி மார்னிங்லேயே குளிச்சிருங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்கை வந்து கொடுக்க இருக்கு இந்த வாரம். ஸோ இந்த வாரம் அந்த வீக் எண்டில் உங்களுக்கு வந்து தெரியும், அதுக்கான பலன் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, சில இடத்துல ஃப்ளெக்சிபிளாக போங்க, அது ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்க வேண்டாம். சில இடத்துல ஃப்ளெக்சிபிளாக போங்க, உங்களுக்கும் பாதிப்பு இல்லை மற்றவங்களுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்ற போது கொஞ்சம் விட்டு கொடுத்து ஃப்ளெக்சிபிளாக போங்க. ஸோ அது ரொம்ப நல்லது இந்த வாரம். Okay, try to avoid that conflicts to others. Okay, so pile number two. So pile number two உங்களுக்கான வீக்லி ஸ்மோக் ரீடிங் பார்த்துட்டோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து positive week or thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.